அப்போ மூன்றாவது ஒரு மொழின்னு சொல்லும் பொழுது ஹிந்தி என்ற வார்த்தை எங்கே வந்தது, அதை விளக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் கல்விக் கொள்கையை ஆதரித்து மிக பெரிய அளவிலான ஒரு கையெழுத்து இயக்கத்தை கிராமங்களிலும் நகரங்களிலும் பெருநகரங்களிலும் சமுதாயத்தின் அனைத்து தரப்பட்ட மக்களிடத்திலேயும் நடத்தி கொண்டிருக்கிறார். மும்மொழி கொள்கை அவர் புரிஞ்சுக்கிட்டாரான்னு புரியல, அவருக்கு புரியல. அதை யாராவது புரிய வைக்கணும் முதல்ல. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம். இங்கே ஹிந்தி எங்க வந்தது? ஆனால் ஏழை குழந்தைகள், கிராமத்து குழந்தைகள், கூலி தொழிலாளர்களுடைய குழந்தைகள், மூட்டை தூக்குபவருடைய குழந்தைகள், பார வண்டி இழுப்பவருடைய குழந்தைகள், ரிக்ஷா ஓட்டுபவருடைய குழந்தைகள், ஆட்டோ ஓட்டுபவருடைய குழந்தைகள், வீட்டு வேலை செய்பவர்களுடைய குழந்தைகள், தெருவோர வியாபாரிகளுடைய குழந்தைகள், மண்பாண்டங்கள் செய்து தெருவில் வைத்து விற்று பிழைப்பு நடத்தக்கூடிய தொழிலாளர்களுடைய குழந்தைகள், இந்த குழந்தைகள்லாம் எங்க படிக்கிறது? ஏற்கனவே தமிழ்நாட்டு குழந்தைகளை அதில் பாதாளத்தில் தள்ளி விட்டீங்க. நவோதயா பள்ளிகளை தடுத்து நிறுத்திட்டீங்க. எல்லா மாநிலங்களிலேயும் நவோதயா கல்வி நிறுவனங்கள் இருக்கு, கல்விக்கூடங்கள் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு. சாதாரண ஏழை குழந்தைகள், கிராமத்து குழந்தைகள் ஒரு நவோதயா பள்ளியில இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட், உலகத்தரமான அளவிலான கல்வி, உணவு வசதி, தங்கும் வசதி, எந்த ஃபீஸும் கிடையாது. வணக்கம். தற்போது பாராளுமன்றத்திலேயும் நாடு முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக நேஷனல் எஜுகேஷன் பாலிசி NEP இந்த விஷயம் விளங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி மும்மொழி கொள்கையை, அதாவது மத்திய அரசினுடைய தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து மிக பெரிய அளவிலான ஒரு கையெழுத்து இயக்கத்தை கிராமங்களிலும் நகரங்களிலும் பெருநகரங்களிலும் சமுதாயத்தின் அனைத்து தரப்பட்ட மக்களிடத்திலேயும் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கையெழுத்து இயக்கத்தை மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் சென்னையில் துவங்கி வைத்தார்கள். கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் தேசிய அளவில் உள்ள பொறுப்பாளர்கள் கூட இருந்தார்கள். தமிழகத்தினுடைய முக்கியமான தலைவர்கள், முன்னோடியான தலைவர்கள் திரு பொன் ராதாகிருஷ்ணன்ஜி, மரியாதைக்குரிய எச் ராஜா அவர்கள், அதே போல கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகன் அவர்கள், இன்னமும் மாவட்ட மாநில எல்லா நிர்வாகிகளும் அந்த கூட்டத்தில் அந்த கையெழுத்து இயக்க துவக்க நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். ஒரு உணர்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சியாக அது இருந்தது. ஏனென்று சொன்னால் 1952, 57, 62 தொடர்ச்சியாக ஒரு மொழியை மையமாக வைத்து, தெய்வீக மொழியான தேசம் முழுவதும் புகழ்ந்து பாராட்டப்படக்கூடிய, மக்கள் அனைவரும் நேசிக்கக்கூடிய பழமையான தொன்மையான தெய்வீகமான தமிழ் மொழியை முன்னிறுத்தி ஒரு பிரிவினை வாதத்தை இந்த திராவிட இயக்கங்கள் நடத்தி வந்திருக்கின்றன. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் எத்தகைய ஒரு சிந்தனையை நாட்டு மக்களிடத்தில் அந்த பில் மூலமாக கொண்டு வருகிறது. நிறைய சட்டங்கள் இயற்றும், சட்டமன்றத்திலேயும் சட்டங்கள் இயற்றப்படுகிறது, பாராளுமன்றத்திலேயும் இப்போ வந்து நம்ம வந்து அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர்றதுக்காக இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது இங்கே வந்து நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்னா இந்த ரெண்டு மொழிகளில் நீங்கள் இந்தியா முழுமைக்கும் எடுத்துக்கொண்டால் ஆங்கிலம் அவர்களுடைய இன்னொரு மொழி தாய்மொழி, அது தமிழாக இருக்கட்டும், கேரளாவில் மலையாளமாக இருக்கட்டும், கன்னடாவாக இருக்கட்டும், ஒரு சில மாநிலங்கள் இந்த இரண்டு மொழியையும் நன்றாக ஓரளவு ஒரு 60-70% ரெண்டு மொழியும் நல்லா ரெண்டுலேயுமே ஒரு சிறப்பான ஒரு ஆளுமையை திறமையை கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களாக எல்லா மாநிலங்களும் சொல்ல முடியாது, பல மாநிலங்கள் இருக்கு. அப்போது மூன்றாவது ஒரு மொழின்னு சொல்லும் பொழுது ஹிந்தின்ற வார்த்தை எங்கே வந்தது, அதை வந்து விளக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திமுகவினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை விளக்கணும். மும்மொழி கொள்கை அவர் புரிஞ்சுக்கிட்டாரான்னு புரியல, அவருக்கு புரியல, அதை யாராவது புரிய வைக்கணும் முதல்ல. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம். இங்கே ஹிந்தி எங்கே வந்தது? ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, ஹிந்தி படிக்க வேண்டியவங்க ஹிந்தி பிரச்சார சபாவில் போய் படிக்கிறாங்க. சிபிஎஸ்சி கல்வி நிறுவனங்கள் நிறைய, எல்லாருமே இன்னைக்கு கல்வி வேந்தர்களாக, கல்வியை ஒரு பெரிய ஒரு கல்வி வந்து ஒரு தொழிலாக சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் மட்டும் இல்லை, மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடங்கள் மட்டுமல்ல, கல்லூரிகளில் இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், எல்லா கல்வி நிறுவனங்களையும் திராவிட முன்னேற்ற கழக அந்த கட்சியை சார்ந்தவர்கள், எம்பிக்கள், மினிஸ்டர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த கல்விக்கூடங்களில் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, சிபிஎஸ்சி கல்விக்கூடங்களில் ஹிந்தி கற்றுக்கிறாங்களா இல்லையா? நீங்களே நடத்தக்கூடிய கல்விக்கூடங்களில் ஹிந்தி கற்றுக்கொள்ளலாம், உங்கள் குழந்தைகள் ஹிந்தி கற்றுக்கொள்ளலாம், பணக்கார குழந்தைகள் கல்வி கற்றுக்கொள்ளலாம்.
இல்லைன்னா ஒரு ஆஃபீஸராக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு they can afford for a good education, better education அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் உயர்ந்த கல்விக்காக மாணவர்களை அனுப்புவது, குழந்தைகளை அனுப்புவது ஒரு நல்ல ஒரு கண்ணோட்டம், நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கான ஒரு முக்கியமான வழிதான். ஆனால் ஏழை குழந்தைகள், கிராமத்து குழந்தைகள், கூலி தொழிலாளர்களுடைய குழந்தைகள், மூட்டை தூக்குபவருடைய குழந்தைகள், பார வண்டி இழுப்பவருடைய குழந்தைகள், ரிக்ஷா ஓட்டுபவருடைய குழந்தைகள், ஆட்டோ ஓட்டுபவருடைய குழந்தைகள், வீட்டு வேலை செய்பவர்களுடைய குழந்தைகள், தெருவோர வியாபாரிகளுடைய குழந்தைகள், மண்பாண்டங்கள் செய்து தெருவில் வைத்து விற்று பிழைப்பு நடத்தக்கூடிய தொழிலாளர்களுடைய குழந்தைகள், இந்த குழந்தைகள் எல்லாம் எங்க படிக்கிறது? இந்த குழந்தைகள் எல்லாம் அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் படிக்கிறது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இந்த இரண்டு மொழிகள் மட்டும்தான் நாங்கள் கற்றுக் கொடுப்போம், மூன்றாவது மொழியை இந்த மாணவர்கள் விரும்பினாலும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பில்லை. இடைக்கிடையில புகுந்து பேசுறீங்க. விரும்புபவர்கள் கற்றுக்கொள்ளலாம். எப்படி விரும்புபவர்கள் கற்றுக்கொள்ள முடியும்? ஒரு 8வது வகுப்பில் படிக்கக்கூடிய, 7வது வகுப்பில் படிக்கக்கூடிய, அல்லது 10வது வகுப்பில் படிக்கக்கூடிய ஒரு ஏழை குழந்தை, அவனுக்கு கல்வி நிறுவனத்திற்கு போயிட்டு வர்றதே பெரும் பிரச்சனையா இருக்கு. அவனுக்கு தேவையான துணிமணிகள், அவனுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் கூட இல்லை. அடிப்படையா ஒரு நீங்கள் அரசு பள்ளியில எதுவுமே செலவில்லைன்றீங்க. அரசு பள்ளியில படித்தாலும் செலவுகள் உண்டு. அதையே சமாளிக்க முடியாத அந்த ஏழை பெற்றோர்கள் வெளியில போய் இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுக்கு என்ன வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியும்? நீங்கள் அந்த வாய்ப்பை தடுக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? கல்வி நிறுவனங்கள்ல, அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில புதிய கல்விக் கொள்கையின்படி மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்வதில், அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏற்கனவே தமிழ்நாட்டு குழந்தைகளை அதில் பாதாளத்தில் தள்ளி விட்டீங்க. நவோதயா பள்ளிகளை தடுத்து நிறுத்திட்டீங்க. எல்லா மாநிலங்களிலேயும் நவோதயா கல்வி நிறுவனங்கள் இருக்கு, கல்விக்கூடங்கள் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு. சாதாரண ஏழை குழந்தைகள், கிராமத்து குழந்தைகள் ஒரு நவோதயா பள்ளியில இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட், உலகத்தரமான அளவிலான கல்வி, உணவு வசதி, தங்கும் வசதி, எந்த ஃபீஸும் கிடையாது. ரொம்ப சாதாரண, ரொம்ப மினிமம் கவர்மெண்ட். இன்னைக்கு நீங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்குள்ள செலவு கூட கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை நீங்கள் தடுத்து நிறுத்தி மொழி வெறியை திணித்து ஒரு மூர்க்கத்தனமான போராட்டத்தை எல்லாம் இங்கு நீங்கள் நடத்தி குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாழாக்கி விட்டீர்கள்.
இங்கே நடக்கக்கூடிய உங்களுடைய உயர்தரம்னா என்ன? ஃபீஸ் 1 லட்சம் ரூபா, சாதாரணமாக எல்கேஜி போனால் 2 லட்சம் ரூபா. எவ்வளோ பெரிய லாங் கியூவில் அட்மிஷன் நிற்கணும் நீங்கள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில். இதானே நிலைமை. இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்களில் உங்களோட பொழைப்பு கெட்டு போயிடும். நீங்கள் மதுவை ஒழிக்க மாட்டேன்றீங்க, நான் பொருளை விட்டு விலகி போகிறேன். மதுவை ஒழிக்க மாட்டேன்னா நீங்கள் உங்களுடைய எம்பிக்களும் மந்திரிகளும் நடத்தக்கூடிய டாஸ்மாக் அதனுடைய ப்ரொடக்ஷன் சென்டரை நீங்கள் தான் நடத்துறீங்க. இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் உலகம் முழுக்க நடத்துறீங்க. கோவாவில் நடத்துறீங்க, வெளி மாநிலங்களில் போய் நடத்துறீங்க. எத்தனை ஆயிரம் ஆயிரம் கோடிகளை வந்து உங்களுடைய எம்பிக்களும் மந்திரிகளும் இந்த சாராய ஆலைகள் நடத்தி வச்சிருக்கிறாங்க. சொல்ல முடியுமா? உங்களுடைய வேற தொழில் என்ன? சாராய ஆலைகள் நடத்துவது. அதன் மூலமாக பெரிய ஒரு தொழில் அதிபர், 8வது வகுப்பு கூட அவர் தாண்டி இருக்க மாட்டார், ஆனால் அவர் தொழில் அதிபர் இப்படின்னு சொல்லி நீங்கள் சாராயத்தை விற்று ஏழைகளை குடிகாரர்களாக மாற்றினீர்கள். குடிகாரர்களாக டாஸ்மாக் கடையில குடித்துவிட்டு சாலையில் விழுந்து கிடக்கக்கூடிய என்னுடைய ஏழை தொழிலாளி, அவனுடைய குழந்தைகளை கூட படிக்க வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய மகா பஞ்சமா பாதகங்களில் ஒன்றான மிகப்பெரிய பாவத்தை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறோம். தேசிய கல்விக் கொள்கையை பற்றி பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லுகிறார், நீங்கள் என்ன வேணாலும் திட்டுங்க, என்னை நீங்கள் புண்படுத்துங்கள், என்னை கேவலமாக பேசுகிறீர்கள், பேசுங்கள், எனக்கு அதனால் ஒன்றுமில்லை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை, எதிர்காலத்தை, அவர்களுடைய ஒளிமயமான பிரகாசமான அந்த எதிர்காலத்தை சீர்கெடுத்து விடாதீர்கள். இங்கே 39 பேர் இருக்கிறோம், நாங்களாம் சேர்ந்து கூச்சல் போடுவோம். அவ்வளோ பெரிய பாராளுமன்றத்தில் ஒரு மாநிலத்திலிருந்து மக்கள் உங்களை எதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பது கூட புரியாமல் ஒரு பிளே கார்டு எடுத்து வெளியே நின்றுட்டு இல்லாத ஒரு விஷயத்தை, பொய்யான ஒரு விஷயத்தை, கற்பனையான ஒரு விஷயத்தை இந்தியை திணிப்பதாக, சமஸ்கிருதத்தை திணிப்பதாக நீங்கள் வந்து பேசுறீங்க. இங்கே சமஸ்கிருதம் எங்கே வந்தது? சமஸ்கிருதத்தை பற்றி ஏதாவது புதிய கல்விக் கொள்கை பேசுதா? சமஸ்கிருதத்தை பரப்புவதற்காக நிறைய பேர் அதுக்காக போகிறாங்க. சமஸ்கிருதம் வந்து ஒரு தெய்வீக மொழி, அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் பேசக்கூடிய மொழி ஒன்றும் இல்லை. நம்முடைய புராணங்கள், வேதங்கள், எல்லா விதமான ஒரு ஆன்மீக புத்தகங்களும் சமஸ்கிருதத்தில் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள். அதனால அது ஒரு தெய்வீக மொழின்னு சொல்கிறோம். அந்த மொழியை இங்கே திணிக்கணும். இங்கே எல்லாரும் சமஸ்கிருதம் பேசுகிறவங்க எங்கே இருக்கிறாங்க? ஆனால் நீங்கள் இல்லாத ஒரு விஷயத்தை பேசுகிறீர்கள். ஹிந்தி இங்கேருந்து நம்ம தாண்டி கும்மிடி பூண்டியை தாண்டி போனோம்னு வச்சுக்கோங்க. இல்லை நம்ம இந்த பக்கம் ஒரு பெங்களூர் தாண்டி போகிறோம், நம்ம வந்து ஒரு மத்திய பிரதேஷ் போனோம், ஒரு டெல்லி போனோம், யூபி போனோம், எங்கே போனோம்னாலும் நமக்கு எவ்வளவு மொழிகளை தெரிந்து வைத்திருக்கிறோமோ அவ்வளோ நல்லது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யார் பாடுறார்? பாரதியார்.
யாம் அறிந்த மொழிகளில் அவர் பாடும் பொழுது அவருக்கு 18 மொழிகள் தெரியும். 18 மொழிகள் தெரிந்த பாரதி, தமிழை நேசித்த பாரதி, தமிழாக வாழ்ந்த பாரதி, பத்திரிகையாளராக, புலவராக, ஒரு தேசிய விடுதலைக்காக போராடிய ஒரு மாபெரும் ஒரு போராளியாக வாழ்ந்த பாரதியார் 18 மொழிகளை தெரிந்து வைத்திருக்கிறார்ன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்வியினுடைய வாய்ப்பை நீங்கள் வந்து கெடுக்கிறீங்க. NEP வந்து அதை பற்றி முழுமையாக நீங்கள் வந்து சொல்லுங்களேன். நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் நாங்கள் வந்து முதல்ல போய் பேசணும், மத்திய அமைச்சர்கிட்ட பேசணும். பேசும்பொழுது நீங்கள் வந்து நாங்கள் வந்து கையெழுத்தெல்லாம் போடல, நீங்கள் வந்து சீஃப் செக்ரட்டரி கையெழுத்து போட்டு அனுப்பிய கடிதம், அந்த கடிதத்தை மத்திய அமைச்சர் வெளியிடுறார். அப்போ நீங்கள் என்ன சொல்ல முடியும்? நாங்கள் ஒரு கமிட்டியில் வச்சு அனுப்புவோம் அப்படின்ற ஒரு கடிதம் தேவையான. நீங்கள் யோ அக்ரீடு பாலிசியை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. கடைசி வரையில் என்ன கேட்குறீங்க? ஃபண்டு ரிலீஸ் பண்ண சொல்கிறீங்க. ஒரு மத்திய அரசாங்கம் தன்னுடைய நாட்டில், நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு நிதி ஒதுக்குவது அப்படின்னு சொல்லக்கூடியது அது வெளியில் வந்து கத்த வேண்டிய விஷயம் ஒன்றும் கிடையாது. இயல்பாகவே எவ்வளவோ நலத்திட்டங்களை மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு தந்து கொண்டே இருக்கு. ஆனால் அதில் எல்லாமே ஊழல், அத்தனையும் ஊழல். நீங்க வந்து எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடிகள், ஆயிரம் கோடிகள் இல்ல, எத்தனை லட்சம் கோடிகள் கமிஷனா, கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்டில் கமிஷனா உங்க மந்திரிகள், உங்களுடைய எம்எல்ஏக்கள், உங்களுடைய எம்பிக்கள் கொள்ளையடிச்சிருக்கிறீங்க. இது பற்றியெல்லாம் இனி வரப்போகுது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து விசாரிக்கும் பொழுதுதான் ஒவ்வொருத்தராக போறீங்க, ஜெயிலுக்கு போறீங்க, 2 வருஷம் இருக்கிறீங்க, கேஸ் நடத்தி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறீங்க. சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் அப்படின்றது ஒரு பேசிக் ரைட் அப்படின்னு ஒரு பெயில் கிடைக்குது. அதை வச்சுட்டு நீங்கள் குற்றமற்றவர்கள் ஒன்றும் நீங்கள் வெளியே வரல. அந்த வழக்கிலேருந்து நீங்கள் ஒரு பெயில் தான் கிடைச்சிருக்கு. அது ஒரு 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 மனிதாபிமான அடிப்படையில், ஒரு சட்டத்தினுடைய அடிப்படையில் ஒரு நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய ஒரு சலுகை தான். அந்த அடிப்படையில் நீங்கள் குற்றமற்றவர்கள், நீங்கள் வந்து அக்யூட்டட் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் இன்னும் குற்றவாளிகள் தான். உங்கள் வீடுகளில் 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி எல்லாமே உங்களுக்கு உங்கள் எல்லா பணத்தையும் வந்து பதுக்கி வச்சிருக்கிறீங்க, கள்ளப்பணமாக வச்சிருக்கிறீங்க, இல்லைன்னா முதலீடுகளாக வச்சிருக்கிறீங்க, உங்களுடைய பினாமிகள் பேரில் வச்சிருக்கிறீங்க, சாராயக்கடை, எல்லா துறைகள்லையும் இந்த மாதிரி நிறுவனங்கள் சொன்னல, கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் எல்லாத்துலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. ஏன் ஒரு சாதாரணமான ஒரு சோசியல் ஒர்க்கர் அவரால் இதெல்லாம் பண்ண முடியல? ஏன் உங்களால் பண்ண முடிஞ்சது? ஏன் பண்ண முடியுது? கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை. அதனால் கல்வியோடு விளையாடாதீர்கள். தேசிய கல்விக் கொள்கை 3வது மொழி என்ன சொல்கிறாங்க?
தமிழ் ஆங்கிலம் தவிர்த்து மூன்றாவது மொழியாக இந்திய தேசிய மொழிகளில் எந்த மொழியை வேணாலும் அந்த குழந்தை படிக்கலாம். நீ இந்தியத்தான் படிக்க வேண்டும் என்ற எங்கேயாவது குறிப்பிடுங்க பார்ப்போம். நாங்கள் எங்களுடைய மதுரை மாவட்டத்தில் எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் போஸ்டரே அடித்து ஒட்டியிருக்காங்க. நீங்கள் வந்து நிரூபிங்க, புதிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி கட்டாயம்னு சொல்லியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு 1 கோடி ரூபா பரிசு தரோம், போஸ்டரே அடித்து ஓட்டுறாங்க. உங்களால் முடியலையே, நிரூபிங்க பார்ப்போம். எங்கே நிரூபிக்க முடியும்? எனக்கு ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் நான் நிச்சயமாக ஹிந்தி எடுத்துக்கொள்வேன், மூன்றாவது மொழி. எனக்கு மலையாளம் கற்றுக்கணும்னா நான் எடுத்துக்குவேன். எனக்கு கன்னடா கற்றுக்கணும்னு எனக்கு தேவை இருக்குது, எனக்கு அவசியம் இருக்குது, விருப்பம் இருக்குது, நான் அந்த மொழி எடுத்துப்பேன். கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய எங்கள் குழந்தைகள் மலையாளம் எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்க கேரளாவுக்குள்ளே போயிட்டு வரோம். அன்றாடம் அவருடைய பெற்றோர்கள் வியாபாரத்துக்காகவோ வேலைக்காகவோ கேரளா போயிட்டு வரோம். கோயம்புத்தூரில் உள்ளவங்க Coimbatore and Kerala nearby districts, state and district. அது மாதிரி தமிழ்நாட்டில் இங்கேருந்து சென்னையிலேருந்து போகிறோம்னா இந்த பக்கம் தெலுங்கு, இந்த குழந்தைகள் தெலுங்கு வந்து ஒரு விருப்ப பாடமாக எடுத்துக்கலாம். கன்னடம் பக்கத்தில் பெங்களூர். தேவைக்கும் அவசியத்துக்கு தான் மொழி. மொழின்றது வந்து வெறியை உருவாக்கக்கூடிய ஒரு சாதனம் அல்ல. இது ஒரு முட்டாள்தனமான கேவலமான மக்கள் மத்தியில் பதட்டத்தை உருவாக்குவதற்கான ஒரு அரசியல் அநாகரிகம்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு கொள்கைன்னா என்ன கொள்கை உங்களுக்கு? என்ன கொள்கை இருக்க முடியும்? ஹிந்தின்றது எங்கேயும் ஒரு வார்த்தை கூட கிடையாது. தமிழ்நாட்டில் ஹிந்தி பேசக்கூடியவங்க எவ்வளோ பேர் உங்களோட பார்ட்னர்ஸாக இருப்பாங்க, உங்களுக்கு வேண்டியவங்களா இருப்பாங்க. நிதி வாங்குறதுக்கு போகிறீங்க, அவங்க நிதி கொடுத்தா உங்களுக்கு இனிக்குது. அவங்க தமிழ் நல்லா பேசுகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை சார்ந்த சகோதரர்கள் தொழிலாளிகள் வரைக்கும், வட மாநிலங்களிலிருந்து வந்த தொழிலாளிகள் வரைக்கும் தமிழ் பேசுகிறாங்க. அவங்களுக்கு தேவை. இன்னைக்கு அவங்க குழந்தைகள் இங்கே படிச்சாங்கன்னா அவங்க தமிழை வந்து விருப்ப மொழியாக எடுத்துப்பாங்க. இன்னைக்கு தெலுங்கு மொழி முக்கியமாக ஒரு சப்ஜெக்டாக கொண்டு கூட மைனாரிட்டி, லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி ஸ்கூல்ஸ் 1500 ஸ்கூல்ஸ் இருக்குது. உருது மொழியை 300 வந்து ஒரு முக்கியமான மொழியாக அந்த மொழி பாடமாக கொண்டிருக்கக்கூடிய 350 கல்வி நிறுவனங்கள் இருக்குது. சிபிஎஸ்இ பள்ளிகள் ஹிந்தி நான் சொன்னேன், ஹிந்தியை வந்து கற்றுக்கொள்ள அந்த வாய்ப்புகளை கிடைத்து இருக்கக்கூடிய 1400 பள்ளிகள் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து இளைஞர்கள் வந்து என்ன அவர்கள் கற்றுக்கொள்வதில் எந்த மொழியை கற்றுக்கிட்டால் உங்களுக்கு என்ன? உங்கள் பிள்ளைகளை பற்றி நான் அங்கே வரல. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை எது வேணாலும் கற்றுக்கணும். நீங்கள் எந்த விஷயத்தை வேணுமானாலும் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. ஆனால் கல்வியில் வந்து மற்ற குழந்தைகள், ஏழை குழந்தைகள், நாங்கள் நிறைய விஷயங்கள் கேட்குறோம். நீங்கள் ஏதாவது செய்கிறீங்களா? ஏதாவது செய்கிறீங்களா? இப்போ நான் சொன்ன இந்த தொழிலாளர்கள், இவர்கள் இப்போ உப்பள தொழிலாளர்கள் எல்லாம் மழையில் எல்லா உப்பளங்கள்லாம் அடிச்சு போயிடுச்சு, பல ஆயிரம் கோடி இழப்பு. என்ன பண்ணீங்க அவங்களுக்கு?
அதே மாதிரி கட்டுமான தொழிலாளர்களுக்கு பல ஆயிரம் கோடிகள் மத்திய அரசாங்கம் கொடுக்குது அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களோட திறன் மேம்பாடு, ஒரு எப்போவுமே கட்டுமான தொழிலாளி கட்டுமான தொழிலாளியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து அதை ஒரு டெக்னிக்கலாக அவருடைய அந்த தொழில் திறமையை மேம்படுத்துறதுக்கு அதுக்கான வசதிகளை மத்திய அரசாங்கம் செய்து கொடுத்துருக்கிறது. ஈஸ்வராம் கார்டுகள் அவங்களுக்கு வந்து தொழிலாளர்களுக்கு, அமைப்பு சாரா மக்களுக்கு இன்சூரன்ஸ் காப்பீடு அந்த வசதிகளை மத்திய அரசாங்கம் செய்து கொடுக்கிறது. அதுக்கெல்லாம் நிதி, அந்த நிதியெல்லாம் வந்து நீங்கள் எனக்கு எந்த நிதியும் வேண்டாம், நீங்கள் 2000 கோடி கொடுப்பதில்லை 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஒரு நாட்டில் ஒரு யூனியன் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், இதெல்லாம் வந்து மக்களுக்காக வேலை செய்கிறது தான். நான் மாநில அரசாங்கம் நீங்கள் என்கிட்ட வந்து திணிக்கிறீங்க, நீங்கள் அதிகாரம் பண்ணுறீங்க அப்படிலாம் இருந்தால் இவ்வளவு 11 மெடிக்கல் காலேஜஸ் ஒரு மாநிலத்தில் ஒரே நேரத்தில் 11 மெடிக்கல் காலேஜஸ் வந்து வந்திருக்கு தமிழ்நாட்டில். நீங்கள் அதை பாராட்டி வாழ்த்தி எங்கேயாவது பேசியிருக்கீங்களா? சொல்லுங்கள். முதலமைச்சர் அவர்கள் சொல்ல வேண்டும். மத்திய அரசாங்கத்திலிருந்து எவ்வளவு நிதி வந்திருக்கிறது என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிடுங்க. அதனால தமிழகம் எவ்வளவு முன்னேறி இருக்கிறது என்று சொல்லுங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் என்பதை யாரும் மறுக்கல. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மூலமாகத்தான் தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது என்றது தெரியாம ஒன்றும் பேசல, எல்லாம் தெரிந்துதான் பேசுறோம். ஆனால் உங்கள் ஒரு அரசியல் லாபத்துக்கு, குறுகிய அரசியல் லாபம், நீங்கள் நேரடியான அரசியல் லாபத்துக்கு உங்க அரசியலை பண்ணுவதில் யாரும் குறுக்கிடலை. ஆனால் குறுகிய அரசியல் லாபத்துக்காக, கொள்ளையடிப்பதற்காக இந்த மாதிரி எல்லாம் வெறியை உருவாக்கி எதிர்காலத்தை, இந்தியா நம்முடைய தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை, தமிழக குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாழாக்குவதை கடுமையாக வந்து எதிர்க்கிறோம். இது என்ன புதிய நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் இந்த கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாரா? கல்விக் கொள்கை அப்பவுமே இருக்கு, அப்பவுமே இருக்கு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவருடைய காலத்திலே இருக்கு. இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள், நாடு முழுக்க ஒரு மாதிரி ஒரு கல்வின்றது ஒரு எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பேசிக் விஷயம். அதில் ஒரு ஒருமித்த கருத்துக்கள் வேணும் நாடு முழுக்க. அதுக்காக தான் கல்விக் கொள்கை கொண்டு வர்றாங்க. அந்த கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் போராடுவோம், நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து எதிர்த்து சொன்னாலும் நாங்கள் அதை எதிர்த்து பார்லிமெண்ட்டுகளை கத்துவோம்.
என்ன இருக்கு உங்கள்கிட்ட? என்ன சப்ஜெக்ட்? தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு உங்களால் என்ன பதில் சொல்ல முடிந்தது? பாராளுமன்றத்தில் உங்களால் என்ன பதில் சொல்ல முடிந்தது? எதையும் சொல்ல முடியல. கத்துறதை தவிர உங்கள்கிட்ட எந்த சப்ஜெக்டும் இல்லை. நீங்க ஒரு பெரிய பூஜ்ஜியமாக தெரிகிறீர்கள். தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரிய அவமானத்தை உருவாக்குகிறீர்கள். பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு உங்களிடத்தில் ஒரு ஞான சூன்யங்கள் போன்ற நிலைமையை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பெரிய ஆதரவை கையெழுத்து இயக்கம் மூலமாக கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த மக்களை நாங்கள் போய் பார்க்கிறோம், கையெழுத்தை கேட்கிறோம், மக்கள் என்ன சொல்றாங்க? கையெழுத்து உடனே அதை புரிஞ்சுக்கிறாங்க. வேணும், எங்க குழந்தைகளும் இன்னொரு மொழியை கத்துக்கிறது தானே, அதுதானே சொல்றீங்க, அதுக்கு நாங்கள் அதை ஆதரிக்கிறோம். 10 லட்சம் பேர் தாண்டி இன்னைக்கு 10, 12 லட்சமோ 13 லட்சமோ தெரியல, மக்கள் வந்து கையெழுத்து போட்டுட்டே இருக்கிறாங்க. 1 கோடி கையெழுத்து, நம்முடைய தலைவர் வந்து 1 கோடி கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்து இன்னைக்கு கிராமம் முழுக்க எல்லா பகுதிகளிலையும் கையெழுத்து இயக்கம் நடக்குது. இந்த கையெழுத்துக்கள் ஜனாதிபதி இடத்துல நம்முடைய மக்களுடைய எண்ணம் இதுவாக இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காக ஒரு கலங்கரை விளக்கமாக அமையும். மக்களிடத்துல போறோம், மக்களிடத்துல சொல்றோம், உங்கள் வாழ்க்கையை சூன்யமாக்குகிறார்கள். போலீஸை வச்சு ஒரு 50 பேர் 100 பேர் ஒரு இடத்துல இருந்து பிரிஞ்சு ஒரு 4 இடத்துல போய் கையெழுத்து வாங்கணும்னு போனா அவங்களெல்லாம் கைது பண்றீங்க. அவங்க ஒரு பதாகை பிடிச்சிட்டு போக முடியல. ஆனா நீங்க போடக்கூடிய கூட்டங்கள், அந்த கூட்டத்தில் என்னென்னவோ பேசுறீங்க, வாயில வர்றதெல்லாம் பேசுறீங்க. அதுக்கெல்லாம் ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் மாநிலத்தில் இருக்கிறதுனால அதையெல்லாம் நீங்கள் தவறாக துஷ்பிரயோகம் செய்கிறீர்கள். பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும் அல்லது எதிர்கட்சிகள், எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் பேசினாலே இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். அதான் ஒரு எமர்ஜென்சி காலத்தில் கூட இல்லாதது. பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு கேவலமாக அவங்க திமுக பேச்சாளர் பேசுறாங்க, நாசகாரமா இருக்கு அவங்களோட பேச்சுக்கள். கெட்ட கெட்ட வார்த்தைகளா பேசுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, முகம் சுளிக்கக்கூடிய வகையில பேசுறாங்க. அந்த பேச்சுக்களை எல்லாம் நீங்க வந்து எப்போது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அந்த எண்ணமாவது உங்களுக்கு இருக்கிறதா? கண்ணியமாக, பண்பாட்டோடு, நாகரிகமாக மக்களிடத்தில் போய் வேலை செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை கைது பண்றீங்க. அவர்களை வந்து அவங்க மேல வந்து காவல்துறை ஏவி விடுறீங்க. காவல்துறைனா எல்லாருக்கும் பொதுவானவர் காவல்துறை. குற்றவாளிகளை தான் காவல்துறை கண்டுபிடிக்கணும். ஜனநாயக உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக மக்களிடத்தில் வேலை செய்யப்படுறது காவல்துறை ஏவி விடக்கூடாது. அதை விட அநாகரிகம் ஒன்றும் கிடையாது. இங்க ஒரு பெரிய மக்கள் புரட்சி உருவாயிட்டு இருக்கு. மக்களோட மனங்களில் ஒரு பெரிய கொந்தளிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கொந்தளிப்பு 2026ஆம் ஆண்டு உங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதாக அமையும் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.